ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. Doctor கிட்ட போனாலே ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குது, ரொம்ப அனிமிக்காக இருக்குன்னு சொல்கிறாங்களா? கவலையை விடுங்க, உங்களுக்காக தாங்க இந்த ரெசிபி. அதுவும் அசைவ பிரியர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது சூப்பரான ஒரு டிஷ். பாருங்கள், சவுரொட்டி. சவுரொட்டின்னு சொன்னாலே என்ன சவுத்தில் அடித்தா ஒட்டிக்குமான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அப்படிதாங்க சொல்கிறாங்க. அதை நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி பீசஸை கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீக்லி ட்வைஸ் இந்த ஒரு டிஷ்ஷை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுத்து நீங்களே உங்களை செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 1 மந்தில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது ஹீமோக்ளோபின்க்குன்னு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், மித்த எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குது. ப்ரோட்டீன் இதில் அதிகமாக இருக்குது. ரொம்ப வந்து அருமையான ஒரு டிஷ். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கும் போது, அதுவும் ஹீமோக்ளோபின்காக பர்டிகுலராக நீங்கள் சேர்த்துக்கும் போது இது நல்லா உங்களுக்கு கை கொடுக்கும். லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமான இந்த ஒரு டிஷ்ஷை கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா வந்து கடாய் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் இதுக்காக அதிகமாக எடுக்கணும்னு தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் வந்துட்டு 1 இல்லை 2 வெங்காயம், அதாவது ஜஸ்ட் அந்த கிரேவிக்காக மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். பாருங்கள், நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சோண்டு மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் இந்த செவுரொட்டியை சுட்டும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பாருங்களேன். அப்போ தான் வந்து டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். ஒரு பொடி கருவேப்பிலையும் போட்டு நல்லா இதோட வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வெட்டி வச்சிருக்கிற செவுரொட்டி எல்லாத்தையுமே இதோட ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவில் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி இந்த செவுரொட்டியை நல்லா வந்து கிளறி விடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வந்து லேடிஸ்க்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இல்லை இந்த மாதிரி மாதவிடாய் பிரச்சனை உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப அருமையான மருந்து. சில பேருக்கு ப்ளீடிங் அதிகமாகும் இல்லையா, அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கும் இந்த மாதிரி செவுரொட்டியை நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது உங்களோட ஹீமோக்ளோபின் லெவல் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இப்போது நல்லா தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், மசாலா எல்லா இடத்துலையுமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போது 1 ஸ்பூன் தேங்காய், அதாவது ரொம்ப போடக்கூடாது, 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் தேங்காய், அது மட்டும் நீங்கள் போட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிருச்சு.
இப்போது ஆல்மோஸ்ட் சுவரொட்டி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றி நல்லா வேக விட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லா இடத்துலையுமே அப்சர்வ் ஆகி சூப்பராக வரும். பாருங்கள், நல்லா தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. சுவரொட்டி பிரட்டல் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் லேடிஸ்க்கு செஞ்சு கொடுத்தோ இல்லாட்டி ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள்.
என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. Thank you friend.